பெங்களூரு அல்சூரில் உள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவிய 15வது ஆண்டு நாள் விழாவையொட்டி விஸ்வகவி திருவள்ளூர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் பையப்பனஹள்ளி டி ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவள்ளுவர் சிலைக்கு முன்னாள் மேயரும் பி.ஆர். அம்பேத்கர் வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் சம்பத்ராஜ், தமிழ் ஆர்வலர் முனைவர் எஸ்.டி. குமார், விஸ்வகவி திருவள்ளூர் சங்கத்தின் செயலாளர் ஸ்ரீதரன், துணை செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் கோபிநாத், பெங்களூரு தமிழ் சங்கத்தின் தலைவர் கோவி தாமோதரன், முன்னாள் தலைவர்கள் டிகோ தாமோதரன், ராசு மாறன், அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த சிம்சன் சண்முகம், உரிமை குரல் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அறக்கட்டளையின் துணைத் தலைவர் காந்தன், ஐடிஐ தமிழ் மன்றத்தின் தலைவர் பாஸ்கரன், காங்கிரஸ் தலைவர்கள் நந்தகுமார், விஸ்வநாதன், ராஜசேகர், சீனிவாசன், பாஸ்கர், பார்த்திபன், தேவராஜ், பாரி, வெங்கடேஷ், ஜேடிஎஸ் சோமு உள்ளிட்டவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். முற்றோதல் நிகழ்ச்சி அரண்மனை சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பையப்பனஹள்ளி ரமேஷ், திருவள்ளுவரை தமிழர்கள் மட்டுமின்றி அனைவரும் மொழி, ஜாதி, மதம் மறந்து கொண்டாட வேண்டும். அவரது குரலில் உலக மாந்தர்களுக்கான வாழ்வியலை பற்றி கூறப்பட்டுள்ளது. நமது வாழ்வு சிறக்க வேண்டும் என்றால் திருக்குறளை தவறாமல் படிக்க வேண்டும் என்றார். முன்னாள் மேயரும் யார் அம்பேத்கர் வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் சம்பத்ராஜ், பெங்களூரு உள்ளிட்ட கர்நாடகத்தில் தமிழர்கள் சிறப்பாக வாழ்கின்றனர். நீண்ட நாட்களாக இங்கு வாழும் தமிழர்களை கன்னடர்கள் என்றுதான் அழைக்க வேண்டும். சென்னை உள்ளிட்ட இடங்களில் வாழும் கன்னடர்கள் பாதுகாப்பான வாழ்கின்றனர் என்று முன்பு என்னை சந்தித்த போது தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார் என்றார்.
அனைவருக்கும் இப்பொழுது 8 மணி முதல் 11 மணி வரை இங்கே முற்றோதல் நிகழ்ச்சி, நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு அந்த ஆராதனை நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. அனைவரும் தயவு செய்து அமர்ந்து கேட்டு செல்லும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இவ்வளோ ಒಂದು அருமையான ப்ரோக்ராம் ಕಂಡಕ್ಟ್ பண்ணிருக்கீங்க. 15 வருஷங்களாயிருக்குங்க. ವಿಶೇಷವಾಗಿ ತಮಿಳ್ ಕನ್ನಡಿಗರಿಗೆ ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ನಾವು ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಹುಟ್ಟು ಬೆಳೆದು ಹೊಂದಾಣಿಕೆಯಿಂದ ನಾವು ಇಲ್ಲಿ ಜೀವನ ಮಾಡ್ಕೊಂಡು ಬರ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಮತ್ತು ಬೆಂಗಳೂರು ಮಹಾನಗರ ಪಾಲಿಕೆಯಲ್ಲಿ ಇಂಥ ಒಂದು ಪ್ರತಿಮೆಯನ್ನು ಇಟ್ಟು ನಮಗೆಲ್ಲರೂ ಈ ಭಾಗದ ಶಾಸಕರು ರಿಜ್ವಾನ್ ಸಾಹೇಬರು ಮತ್ತು ಎಲ್ಲ ಮಂತ್ರಿಗಳು, ಡಿ.ಕೆ. ಶಿವಕುಮಾರ್ ಸಾಹೇಬರು ನಿನ್ನೆ ಹೇಳಿದೆ. நேற்று நான் மைசூர் போயிட்டு இருந்தாங்க. மைசூர் போயிட்டு இருந்தப்ப ரமேஷ் ஃபோன் பண்ணாருங்க. ஃபோன் பண்ணிட்டு இல்லை வரணும்னாங்க. இம்மிடியேட்டாக நான் கேன்சல் பண்ணிட்டு பிடதியிலிருந்து வாபஸ் வந்தோங்க. வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு திரும்ப இன்னைக்கு மைசூர் போகலான்ட்டு வந்தோங்க. ஏன்னாக்கா இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பிரதர்ஸுங்க. எனக்கு ரொம்ப எந்த நான் எலெக்ஷன் இருக்கட்டும், எதுவும் நல்லது நல்லது கெட்டது இருக்கு கூட இருந்திருக்கிறவங்க. அதுக்காக நான் அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு வாபஸ் வந்திருந்தாங்க. ப்ளஸ் ಇಂಥ ಒಳ್ಳೆ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ಆಗ್ತಾ ಇರೋದು ನಮಗೆಲ್ಲ ಹೆಮ್ಮೆ. ಮತ್ತು ಇಂಥ ಒಂದು ಸುಂದರವಾದ ರಿಜ್ವಾನ್ ಸಾಹೇಬರಿಗೂ ನಾನು ಅಭಿನಂದನೆ ಹೇಳಕ್ಕೆ ಇಚ್ಛೆ ಪಡ್ತೀನಿ ನಾನು. ಮತ್ತು ವಿಶೇಷವಾಗಿ ತಮಿಳು ಸಂಘಗಳು அவங்க டே அண்ட் நைட் வேலை பண்ணி எது எது பண்ணணுன்ட்டு, நான் மேயராக இருந்தப்ப கூட எது எது வேணும்ன்ட்டு ಒಂದು ನಮ್ಮ BBMPயில் ஃபார் டெவலப்மெண்ட் அப்புறம் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் எல்லாரும்ன்ட்டு ஒரு கஷ்டப்பட்டுருக்காங்க. அதனால தாங்க இன்னைக்கு ஒரு தொந்தரவு இல்லைங்க தமிழருக்கு. இங்கே நல்லா எங்கள் பெங்களூரில் இருக்கிறாங்க. நம்மளும் அவங்க எல்லா தமிழியன்ஸ் நல்ல பொசிஷனில் வந்திருக்கிறாங்க. தமிழ் கன்னடிகரும், அவர் கன்னடிகரே, ನಾವು ತಮಿಳ್ ಅಂತ ಹೇಳಕ್ಕಿಂತ ಮುಂಚೆ ಕನ್ನಡಿಗರಾಗಿ ಅವರು ಹೊಂದಾಣಿಕೆ ಇದು ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಇದ್ದು. ಸೊ ಚೆನ್ನೈಲೂ ಕೂಡ ಲಾಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ಸ್ಟಾಲಿನ್ ಸರ್ ಹಿಂಗೆ ಬಂದಿದ್ದಪ್ಪ ವೆಸ್ಟರ್ನ್ ಹೋಟೆಲ್ ಇಂಡಿಯಾ ಅಲಯನ್ಸ್ ಟೀಮ್ ಬಂದಿರೋದಪ್ಪ ನಾನು தான் ಅವ್ರಿಗೆ ಇನ್ಚಾರ್ಜ್ இருந்தாங்க. ಎರಡು ஒரு 20 நிமிஷம் பேசினாருங்க. எனக்கு ரொம்ப ஒரு நான் மேயர் ஆனப்போ ஃபர்ஸ்ட் அவர் தான் எனக்கு கால் பண்ணதுங்க. கால் பண்ணி எனக்கு விஷ் பண்ணாருங்க. ப்ளஸ் அங்கே சேலம் எல்லா இடத்துலையும் இந்த பேனர்ஸ் போட்டிருந்தாருங்க. அவரு ரொம்ப பெருமையாக பேசினாருங்க. ಎಷ್ಟು ಪೀಸ್ಫುಲ್ ಆಗಿದ್ದಾರೆ, ಎಷ್ಟು எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அதே மாதிரி அங்கே யார் நம்ம கன்னடிகர்ஸ் இருக்கிறாருக்கோ, I am giving full protection there. Any அவங்க கவர்மெண்ட் எது இருந்தாலும் நான் உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்குறேன். ஏன்னாக்கா இங்க வந்து நம்ம கர்நாடகா கவர்மெண்ட் எல்லாரும் நல்லது பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. ஸோ அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குதுங்க. அதனால இப்ப அவரும் எனக்கு சொன்னாருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்க, உங்க தமிழ் சங்கம் சொல்லுங்க, வரணும்ன்ட்டு வர சொல்லுங்கன்ட்டு சொல்லி இருந்தாருங்க. ஸோ இன்னும் என்ன சான்ஸ் இருந்தால் நெக்ஸ்ட் டைம் இங்கே இருந்தாப்ப நீங்கள் எல்லாம் மீட் பண்ணலாம். விசேஷமாக ரமேஷ் அவருக்கு நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். இந்த வருங்க is taking very big stand for developing this relationship. Tamil சங்கத்துக்கும் day and night is working and is struggling hard. So I really appreciate Ramesh ji. ದೇವ್ರು ಒಳ್ಳೇದು ಮಾಡ್ತಾರೆ. ಇದೇ ಥರ ಕಂಟಿನ್ಯೂ ಮಾಡಿ. ಮತ್ತೆಲ್ಲ ನಮ್ಮ ತಮಿಳ್ ಸಂಘದವರು ಮತ್ತು ಎಲ್ಲ ಥರನು ಎಲ್ಲರಿಗೂ ரொம்ப நன்றிங்க. அப்புறம் நான் அம்பேத்கர் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் சேர்மனாக இருக்கிறவங்க SC எஸ்டிக்கு எஸ்சிக்கு எஸ்சி ಇದರಲ್ಲಿ ಯಾರ್ಯಾருக்கு எதுனா ஹெல்ப் வேணுமோ கண்டிப்பாக வாங்க, நான் எவ்வளவு பண்ணி கொடுக்குறேங்க. நன்றிங்க, நன்றி.
இன்று இங்க இருக்குன்னு சொன்னா முதல் காரணம் ஜெயக்குமரேசன். ஜெயக்குமரேசன் இல்லைன்னு சொன்னா திருவள்ளுவர் சிலை இல்லை. இன்னைக்கு யாரெல்லாம் சொல்லிக்கலாம், நாங்க எங்களுக்கு தான், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
KJ George அவர்கள் இதுக்கு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்தவர் ஜெயக்குமரேசன். ஒண்ணு, திருவள்ளுவருக்கு மேல இந்த மரம் இருக்கு பாருங்க, அது ஒரு கொடை மாதிரி இருந்தது திருவள்ளுவருக்கு. அப்போ மைய வெளி மழையில எல்லாம் இருந்தார். அதுக்கு கொடை மாதிரி இயற்கையா இருந்தது. இந்த மரம் இருக்கிறதுக்கு காரணம் ஜெயக்குமரேசன். சம்பத்துன்னு சொல்லிட்டு இந்த கோயில் வச்சிருந்தார் அவரு. ஜெகநாதன், சா ஜெகநாதன், தம்பி ராஜேந்திரன். நாங்கள் என்ன பண்ணோம், யாரும் ஒரு கடலைக்காய் வித்துன்னு வந்த வண்டியை நிற்க வச்சு அவனை ரிக்வஸ்ட் பண்ணி அந்த வண்டியில திருவள்ளுவர் சிலையை தூக்கின்னு வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக தூக்கின்னு வந்தோம். மேலே
இந்த நாள் 16 ஆண்டு கால தமிழ்ச்சங்கத்துடைய முயற்சியால் திருவள்ளுவர் சிலையை அமைக்க வேண்டும் என்று பல ஆண்டு காலம் போராடி திரு ஐயா KJ George அவர்களும் ஜெயக்குமரேசன் அவர்களுடைய முயற்சியால் திருவள்ளுவர் சிலை தமிழ்ச்சங்கத்துடைய கோரிக்கையேற்று நிறுவினாலும் 16 ஆண்டு காலம் திருவள்ளுவர் சிலையை கோணிப்பையால மூடி திரை சிறைக்க திறக்க முடியாம ஒரு காரணத்தை வைத்து பல போராட்டங்களை நடத்தினாலும் 15 ஆண்டு காலம் இதே 9ஆம் தேதி கர்நாடக மாநில அரசாங்கம் திரு BS எடியூரப்பாவுடைய தலைமையிலும் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு ஐயா மு கலைஞர் கருணாநிதியுடைய தலைமையிலும் இரண்டு அரசாங்கமும் சேர்ந்து தமிழ்நாட்டிலே சரோஜ நகர் சிலை வைப்பதும் இங்கே பெங்களூரில் திருவள்ளுவர் சிலையை திறக்க வேண்டும் என்ற முடிவெடுத்து 16 ஆண்டு காலம் கோணிப்பையால மூடியிருந்த சிலையை எப்படியோ யார் திறந்தாலும் எங்களுக்கு பகுப்பாடு இல்லை, ஆனால் சிலை திறக்க வேண்டும். சிலை திறந்தாச்சு.
இன்றைக்கு எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு 15ஆம் ஆண்டுடைய இன்னும் நம்ம ஐயன் திருவள்ளுவர் சிலை திறந்த நாள் 15 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு 15வது வருஷத்துடைய இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக முன்னாள் மேயர் அவர் நான் கேட்டுக்கு நான் வந்து நீங்கள் மாலை போடணுன்னதும் கண்டிப்பாக வரேன்னு சொல்லி அந்த டைம் கரெக்டாக வந்துக்கிறார். அவரும் மைசூர் போகணும், ஆனாலும் ஆக்சுவலி நேற்று போகிறேன்னாரு. இல்லை இன்னைக்கு இப்போ இந்த மாதிரி ப்ரோக்ராம் இருக்குன்னா சரி அதை கேன்சல் பண்ணிவிட்டு நான் வந்து மாலை போட்டே போகிறேன் அப்படின்ட்டு நேற்று போக வேண்டிய ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு வந்துக்கிறாரு. அவருக்கு நம்ம எல்லாரும் கூட நன்றி தெரிவிக்கிறோம். ப்ளஸ் இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப மிக மிக நன்றி. அப்புறம் அவர் என்னைக்கும் நம்ம கூட இருக்கிறாரு. என்ன கஷ்டம் சுகம் சொல்லும் போது அவர் செஞ்சுன்னு வந்துக்கிற ஒரு தலைவர்.